உனக்கென நான், எனக்கென நீ நினைக்கையில் இனி.
டேய், என்னடா தூக்கி வீசுற?
நான் எங்கேயும் போக மாட்டேன்.
டேய், என்னடா ஆச்சு?
அந்த டீன் என்னை நியூயார்க் போக சொல்கிறான். என்னடா சொல்கிற? டேய், எதுக்குடா நியூயார்க்கு?
உன்னை தானே கேட்குறோம்.
அம்மா இருங்க, நான் அந்த லெட்டர் எடுத்து என்னன்னு பார்க்குறேன். அம்மா, இது நியூயார்க்கில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் ஜாப் ஆஃபரோட அப்பாயின்மெண்ட் லெட்டர். அந்த ஹாஸ்பிட்டலில் ஜாப் கிடைக்கிறது தான் பெரிய விஷயம். இவன் இப்போ அவனுக்கு அந்த ஆஃபர் கிடச்சிருக்கு, பட் அவன் போக மாட்டேன்னு சொல்கிறான்.
டேய், நல்ல ஆஃபர் தானடா, ஏன்டா போக மாட்டேன்னு சொல்கிற?
திலீப், உன்னை தான்டா கேட்குறோம். திலீப், இந்த ஆஃபர் கிடைக்கிறதுக்கு எவ்வளோ பேர் ஏங்குறாங்க, உனக்கு கிடைச்சிருக்குடா, போயிட்டு வாடா ப்ளீஸ்.
டேய், உன்கிட்ட தான்டா பேசுகிறோம்.
திலீப், நாங்கள் எல்லாரும் உன்ட்ட தான்டா பேசுகிறோம். நமக்கு காசெல்லாம் முக்கியம் இல்லை, நீ எல்லார் உயிரையும் காப்பாற்றணும், அதான் எங்கள் ஆசை. இப்போ தான் ஜாப் கிடச்சிருச்சுல, நீ போ. என்னால் முடியாது டேட்.
ஏன்டா போக மாட்டேன்? 2 இயர்ஸ்க்கு தானடா கூட்டு போகிறாங்க, போயிட்டு வாயே. 2 இயர்ஸ்க்கு அப்புறம் இங்கே தானே இருக்க போகிற.
டேய், ஒன்லி 2 இயர் தான்டா, போயிட்டு வாடா, அந்த ஆஃபர் அப்புறம் கிடைக்காது. எனக்கு போக பிடிக்கல, நான் போக மாட்டேன், போக மாட்டேன், போக மாட்டேன். That's final. நான் என் ரூமுக்கு போகிறேன், பாய்.
டேய் வாசு, என்ன இப்போ அவனுக்கு ஏன் போக மாட்டேன்னு சொல்கிறான்? இப்போ அவன் சம்பாதிச்சா நம்மளை காப்பாற்றணும். எதுவும் இருக்கா? போதும் போதுங்கிற அளவுக்கு நாங்களே சேர்த்து வச்சுருக்கோம். திலீப் பெஸ்ட் கார்டியாலஜிஸ்ட்டுன்னு எல்லாரும் சொல்லணும் தானடா எங்கள் ஆசை. அதை கூட அவன் பண்ண மாட்டானா?
அம்மா ப்ளீஸ்மா, அழாதீங்க, நான் அவன்கிட்ட பேசுகிறேன். நீ போய் ஃபஸ்ட்டு பேசு வாசு. துர்கா அழாத. திலீப், வாசு, நான் போக மாட்டேன்டா, ப்ளீஸ் என்னை கம்பல் பண்ணாதீங்க ப்ளீஸ். இப்போ ஏன் நீ போக மாட்டேன்னு சொல்கிற? டேய், அவங்க தான் தெரியாமல் பேசுகிறாங்கன்னா நீயுமாடா? என்னால் ரேணுவை பார்க்காம இருக்க முடியாது. 2 மந்த்ஸ் அவளை பார்க்காதே செத்தலாம் போல இருந்துச்சு. 2 இயர்லாம் என்னால் அவளை பார்க்காமலாம் இருக்கவே முடியாதுடா. ப்ளீஸ் என்னை புரிஞ்சுக்கோடா. டேய், எனக்கு புரியுதுடா, ஆனால் இந்த மாதிரி ஆஃபர்லாம் யாரும் கிடைக்காதுடா. அம்மா பாசையை கூட நீ ஃபுல்ஃபில் பண்ண மாட்டியா? இது உன் டேலண்ட்டுக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டிடா, போயிட்டு வாடா. ரேணு எங்கே போகிறா? இங்கே தான் இருப்பா. என்னைக்கா இருந்தாலும் அவன் ஒய்ஃப் தான், அதை யாராலையும் மாற்ற முடியாது. போயிட்டு வாடா ப்ளீஸ். என்னால் முடியாதுடா. எனக்கு பெஸ்ட் கார்டியாலஜிஸ்ட் பேர் வாங்குறதை விட என் ரேணு தான் எனக்கு முக்கியம். நான் போக மாட்டேன், அவ்வளோதான். லூசாடா நீ? என்னைக்காவது ரேணு கிட்ட நீ இதை சொன்னான்னு வச்சுக்கோ, அவளே உன்னை அடிச்சிருவா. அவளால் நீ இப்போ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி விட்டு கொடுத்தேன்னு தெரிஞ்சு அவ்வளோதான் நீ. அவளும் நீ பெஸ்ட் டாக்டராக இருக்கணும் தான்டா ஆசைப்படுவா. லூசு, சொன்னா கேளு. என்னால் அவள் இல்லாமலாம் இருக்க முடியாது, அவளை பார்க்காம இருக்க முடியாது. டேய், ஏன்டா இப்படி பேசுகிற? ஃபஸ்ட் நீ கோவத்தை நிப்பாட்றா. என் தங்கச்சிக்கு பசங்க இவ்வளோ கோவப்பட்டாலும் பிடிக்காது, அழுதாலும் பிடிக்காது, தெரியும்ல. நான் போகலை, நான் போகலை, நான் போகலை, நான் போகலை. ஆமாம், அது என்னடா வெறும் 2 இயர்க்கு அந்த ஜாப்னு அப்பாயின்மெண்ட் லெட்டரில் இருந்துச்சு. அதுவா, என் ஹாஸ்பிட்டல் டீனும் நியூயார்க் அந்த ஹாஸ்பிட்டல் டீனும் ரிலேட்டிவ்ஸ் தான். என் டீன் நான் நேற்று பண்ண ஆப்ரேஷன் பற்றி அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. அதுக்கு தான் அந்த ஹாஸ்பிட்டல் எனக்கு ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. அதுவும் அப்பாயின்மெண்ட் லெட்டர் நேற்று ஃபேக்ஸில் வந்துருச்சு. அப்புறம் என் டீன் அவர்கிட்ட சொல்லியிருக்காரு, ஒன்லி 2 இயர்ஸ் வேணா திலீப் அங்கே வேலை செய்யட்டும், அதுவும் நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணதுனால தான் விடுறேன். 2 இயர்க்கு அப்புறம் அவன் என் ஹாஸ்பிட்டல்லையே ஜாயின் பண்ணணும், ஓகேன்னா சொல்லுங்கள், திலீப் கிட்ட பேசுகிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவரும் ஒத்துக்கிட்டாரு, 2 இயர்ஸ் இருந்தால் போதும்னு. அவ்வளோதான்டா.
சூப்பர்டா, இவ்வளோ டிமாண்டா உனக்கு? ம், என்னடா? ஏ ரேணுடா, நான் இருக்கேன்ல, you don't worry, நீ போயிட்டு வா. ம், எத்தனை மணிக்கு ஃப்ளைட்டு? நாளைக்கு 3 மணிக்கு. சரி, நீ ஹாப்பியாக பேக் பண்ணு, நான் போய் அம்மா அப்பா கிட்டே சொல்லிடுறேன், அவங்களும் ரொம்ப ஹாப்பியாவாங்க. சரிடா, நான் உங்களுக்காக தான் போகிறேன். ஆனால் நீ என் ரேணுவை பத்திரமா பார்த்துக்கோ, அவளுக்கு எதுவும் ஆகக்கூடாது. அம்மா அப்பாவையும் பார்த்துக்கோ, என் ரேணுவையும் பார்த்துக்கோ, சரியா? சரிடா, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போய் ரெடியாக்கு.
திலீப், கவலைப்படாமல் போயிட்டு வா. இது உனக்கு கிடைச்ச பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, நல்லா யூஸ் பண்ணு.
ஆமாம் திலீப், இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி யாருக்கும் கிடைக்காது. ஆனால் என் பையனுக்கு கிடைச்சிருக்கு, எனக்கு ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் ஆகுது. சரி சரி, ரொம்ப புகழாதீங்க, நான் கிளம்புறேன். நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் ஹெல்த்தை பத்திரமா பார்த்துக்கோங்க, டைமுக்கு சாப்பிடுங்க, ஜாக்கிரதையாக இருங்க. வாசு, அம்மா அப்பா பார்த்துக்க வேண்டியது உன் பொறுப்பு. டே, அதெல்லாம் அவங்களையும் அம்மா அப்பா தான் நான் பார்த்துப்பேன்.
நீ எங்களை தான் ஏர்போர்ட் வர வேணான்ட்ட, பரவாயில்ல. எங்களுக்கும் அங்கே அழுக வரும், நீயும் கஷ்டப்படுவேன். நாங்கள் பத்திரமா இருப்போம், நீ ஜாக்கிரதையாக போயிட்டு வா, எதையும் யோசிக்காமல் நல்லபடியாக போயிட்டு வா.
ஆமாம் திலீப், அங்கேயும் போய் நீ நல்ல பேரோட தான் வரணும். என் பையன் பெஸ்ட் கார்டியாலஜிஸ்ட் அந்த ஊரே சொல்கிற மாதிரி நீ நடந்துக்கணும். கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக டேட். சரி போலாமாடா, டைம் ஆச்சு, போலாம்டா. Bye mom, bye dad, bye Dileep, take care.
பாய்டா, டேக் Care. அப்பப்போ மறக்காமல் ஃபோன் பண்ணு.
டேய், எனக்கு ரேணுவை பார்க்கணும் போல இருக்குடா. இப்போ எப்படிடா முடியும்? முடியாதுடா. நான் நியூயார்க் போகலடா, எனக்கு போக பிடிக்கல. டேய் ஒழுங்காரு, திரும்ப ஆரம்பிக்காத ப்ளீஸ். திலீப், 2 இயர்ஸ் தான்டா, சீக்கிரம் போயிடும். நீ சமாதானம் சொல்லிட்டடா, 2 இயர்ஸ் தான் எனக்கு தான் தெரியும். அந்த 2 இயர்ஸ்க்கு ஒரு ஒரு செகண்டும் எப்படி போக போகுதுன்னு. டேய் புரியுதுடா, பேசாம இருடா, பார்த்துக்கலாம். ம், ஏய் ஒரு நிமிஷம் காரை ஸ்டாப் பண்ணு. எதுக்குடா? சரி இரு. எங்கே போனா இவன்? டைம் வேற ஆச்சு, இன்னும் காணும். டேய் எங்கடா போன? டைம் ஆச்சு, ஃப்ளைட்டுக்கு லேட் ஆகிட போகுது. நீ கார் எடுத்து சீக்கிரம் போ, நான் ரீச் ஆகிட்டு சொல்கிறேன். டேய் எங்கடா போன? How is it? டேய் சூப்பர்டா, தேங்க்ஸ்டா. இதான் 2 இயர் எனக்கு ஆறுதல். இந்த கீ செயின் அண்ட் இந்த ஹார்ட் தான் என் ரேணு. இது என் கூடயே இருக்கும். இது என் கூட இருக்கும்போதெல்லாம் என் ரேணு என் கூட இருக்கிற மாதிரியே இருக்கும்டா. மச்சான் நீ செமடா. அதுவும் இந்த ஹார்ட்டு என் தங்கச்சி ரேணுவை லவ் பண்ணுற இந்த கீ செயினை பார்க்கும்போதே தெரியுது அவள் என் சோல்மேட்ரா. மச்சான் ஃப்ளைட் வந்துருச்சுடா, பார்த்து போயிட்டு வா சரியா? 2 இயர்ஸ் தான். உன் ரேணுவை, அம்மா அப்பாவை நான் எல்லாரையும் பத்திரமா பார்த்துக்கிறேன். தெரியும் மச்சான், உன்னை நம்பி தாண்டா போகிறேன். பாய்டா, நீயும் உன்னை பத்திரமா பார்த்துக்கோ. Miss you, miss you Doda.
அண்ணா.
ம் சொல்லு ரேணு.
ஏன் அழுவுறீங்க? அதான் அவர் 2 வீக்ஸில் வந்துடுவார்லண்ணா. வாசு அழுகிறது இருக்கட்டும், நீ ஏன் அழுகுற? ம் ம் ஏய், நீ ஏன்டி அழுகுற?
ஏய் ரேணு, ஏன் அழுகுற?
இல்லைண்ணா, பாவம் அவர் எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பார்ல.
அவன் ஃபீல் பண்ணா, நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு நீ ஏன் ஃபீல் பண்ணுற? கண்ணத்தோட.
இல்லைண்ணா, அது அவர் ஃபீல் பண்ணுறாரு சரி, நீ ஏன் ஃபீல் பண்ணுற? நீ யார் அவரை நினச்சி ஃபீல் பண்ணுறதுக்கு? உனக்கு எந்த ரைட்டும் இல்லை. வாசு, இவளை நினச்சி அவர் ஃபீல் பண்ணதா வேஸ்ட்டு. போய் வேறு நல்ல பொண்ணாக பார்க்க சொல்லுங்கள், போங்க. Shut up Madhu, I am his wife. எனக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது அவர் மேலே, அண்ட் எனக்கு மட்டும்தான் இருக்குது. He is mine and only mine. அவன் ஏன் திலீப், அண்டர்ஸ்டுட்?
What?
What? ஏய் கத்தி பேசாதடி லூசு, எல்லாரும் நம்மளை தான் பார்க்குறாங்க. ஐயோ சாரி.
இப்போ எப்படி திலீப் உன் புருஷன் ஆனாரு? என்னமோ மேரேஜ் வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்போ மட்டும் எப்படி உரிமையாக ஹீஸ் மைன்னு சொல்கிற? போடி.
அதானே, அம்மா அப்பா அண்ட் பேரண்ட் கிட்ட இந்த ஒன் வீக் முன்னால் ரொம்ப சண்டை போட்டு போல மேரேஜ் பற்றி. அதை பற்றி பேசக்கூடாது. இப்போ எப்படி திலீப் ஓன் திலீப்? ஆனால் அதுவும் இஸ் ஒய்ஃப்னு சொல்கிற.
அண்ணா, அது வந்து இழுக்காதடி, அதான் மூஞ்ச பார்த்தாலே தெரியுதே லவ் வந்துருச்சுன்னு. வாயை திறந்து சொல்லி தொலையேன். சீ போங்க.
பாரா என் தங்கச்சிக்கு வெக்கத்தை.
ஐயோ, உனக்கு வெக்கமெல்லாம் பட தெரியுமா? நீ வெக்கப்பட்டே நான் இன்னைக்கு தாண்டி பார்க்குறேன். போடி பேசாம.
என் தங்கச்சி திலீப்பை லவ் பண்ணுறான்னு புரிஞ்சுக்கிட்டேன். திலீப் லவ் புரிஞ்சுப்பேன்னு தெரியும். பட் இவ்வளோ சீக்கிரம் அது நடக்கும்னு நான் நினைக்கல. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதை விட பெரிய சந்தோஷம் எங்களுக்கு எதுவும் இல்லை.
ம்.
ஏய் ரேணு, என்னாச்சு? அவன் வந்துடுவான், 2 வீக்ஸ் தான், வெயிட் பண்ணு.
இல்லைண்ணா, எனக்கு இப்போவே அவர்கிட்ட பேசணும் போல இருக்கு.
அது முடியாது ரேணு, நான் சொன்னேன்ல அவனுக்கு சர்ப்ரைஸாக இருக்கணும். ஸோ ப்ளீஸ் ஒன்லி 2 வீக்ஸ் தான், வெயிட் பண்ணுமா.
இல்லைண்ணா, என்னால் முடியாது, எனக்கு இப்போவே பேசணும். ஏய், அவர் தான் சொல்கிறார்ல, சொல்கிறது கேள்வி. அண்ணா ப்ளீஸ்ண்ணா, அட்லீஸ்ட் ஒரு வாய்ஸ் ஆச்சு கேட்கணும்ல, ப்ளீஸ்ண்ணா.
சரி வெயிட் பண்ணு, நான் உனக்கு கால் பண்ணி ஸ்பீக்கரில் போடுறேன், சரியா?
ம் சரிண்ணா, thanks.
என்ன என் மொபைலுக்கு கால் வருது? ரேணு, நீ சொன்ன அதுக்குள்ளே அவனே கால் பண்ணுறான் பாரு.
பாரா, இதுக்கு பேர் தான் லவ்வா? ஏய் சும்மா இருடி. அண்ணா கால் அட்டன் பண்ணுங்க அண்ணா, சீக்கிரம் கட்டாயிர போகுது.
சரி சரி பண்ணுறேன். ஹலோ. டேய் லூசு பயலே, இன்னும் என்னென்ன கெட்ட வார்த்தையெல்லாம் சேர்த்து உன்னை திட்டணுமோ தெரில, எல்லாத்தையும் சேர்த்துக்கோ. டேய் ஏன்டா அந்த குலவெறி உனக்கு? கொய்யால டேய், நான் எவ்வளோ நேரம் கால் பண்ணிகிட்டே இருக்கேன். உன் மொபைல் கால் லாக்ஸை போய் பாரு கொஞ்சம். சாரிடா, மொபைல் நான் ஆஃபீஸில் இருந்தேன், நான் சைலண்ட்டில் போட்டேன். அது கூட நான் சைலண்ட் மோடில் இருந்தது நான் கவனிக்கவே இல்லை. இப்போ தான் கையில் எடுத்து சைலண்டாக ரிமூவ் பண்ணி நீ கரெக்டாக கால் பண்ணிட்டேன். சார் அவ்வளோ பிஸியாக இருக்கீங்கல்ல, உனக்கு ஆஃபீஸ் தான் முக்கியமாக போச்சு, நான் இல்லை அப்படி தானே? டேய் நான் ஆஃபீஸில் இருக்கேன், உனக்கு யாரா சொன்னா? வேறு எங்கே இருக்க நீ? Oru Kutty Kadhai காஃபி ஷாப்லடா. ம். டேய் என்ன சத்தத்தை காணும்? ஒன்றும் இல்லைடா. அங்கே என்ன பண்ணுற? ம், படம் பார்க்க வந்தேன்டா, நல்ல படம்.
ஏய் ரேணு, பேசாத.
திலீப், வாசு, இப்போ அங்கே யார் சிரிச்சா? அது வந்து இங்கே பக்கத்து டேபிளில் கேர்ள்ஸ் இருக்காங்கடா, யாரையோ கலாய்ச்சிட்டு இருக்காங்க, அவங்க சிரிப்பு சத்தம் தான். நிஜமா வாடா? அட நிஜமா தான்டா, நம்புடா. நீ சொல்கிறத நான் எப்படி நம்புறது? நம்புடா, நம்பாட்டிப்பேன். சரி சரி, டென்ஷன் ஆகாத. ம் சரி, நீ வேறு என்ன நினச்ச? நத்திங்டா. ஏய் என்கிட்டே போய் சொல்கிற பத்தியா? சொல்லுடா. அட நிஜமாக ஒன்றும் இல்லைடா, எங்கேயோ கேட்டு சிரிப்பு சத்தம் மாதிரி இருந்துச்சு அதான். ஓ எங்கேயோ அப்படி எங்கே கேட்டீங்க சார்? போதும்டா, என்ன ஓட்டலனா உனக்கு தூக்கம் வராதே. சரி சொல்லு, எதுக்கு கால் பண்ண? அதுவா, அது ஒன்றும் இல்லை, டுமாரோ 5 PM airport போயிரு. ஏர்போர்ட்டுக்கு எதுக்குடா? யார் வரா? ஒரு விஐபி வராரு, போய் அவரை ரிசீவ் பண்ணு. யார் அந்த VIP? The great doctor Dileep. என்னடா சொல்கிற? 3 வீக்ஸ் கழிச்சு தான் வரேன்னு சொன்னேன், இன்னும் 2 வீக்ஸ் இருக்கேடா. அது இருந்துட்டு போட்டும்டா, என்னாலலாம் இதுக்கு மேலெலாம் இருக்க முடியாதுங்க. நான் கிளம்பி வரேன் நாளைக்கு. ஆக்சுவலாக நான் இன்றைக்கே வந்திருப்பேன், ஒரு எமர்ஜென்சி ஆப்ரேஷன் ஸோ அப்படின்னு சொன்னாலும் லாஸ்ட்டாக இந்த ஆப்ரேஷன் பண்ணிட்டு போகணும். அதான் இன்றைக்கி டிக்கெட் கேன்சல் பண்ணிட்டு நாளைக்கு புக் பண்ணிட்டேன். ஏ சூப்பர்டா, வாடா. And I have surprise for you. அது என்னவா இருக்கும்? என்னதுடா? அட வெண்ண, அதான் சொல்கிறேன்ல சர்ப்ரைஸ்னு, அப்புறம் என்ன நீ இப்போவே கேட்குற? டுமாரோ நான் வந்ததுக்கப்புறம் உனக்கே தெரியும்.
போடா லூசு. சரி, நீ எனக்கு சர்ப்ரைஸ் வச்சிருக்கல, நானும் உனக்கு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேனே. அதுவும் நீ லைஃப் லாங் மறக்க முடியாத சர்ப்ரைஸ். அது என்ன வாசு? போடா லூசு, இப்போ தானே சொன்னேன் சர்ப்ரைஸ்னு, அப்புறம் எதுக்கு இப்போவே கேட்குறீங்க? நீங்களும் வாங்க, அப்புறம் உங்களுக்கு தெரியும். என்ன ரிவெஞ்சா? அப்படியே வச்சுக்கோங்க. போடா லூசு. <laughs> சரி சரி, நான் வரேன். அப்புறம் நான் வரேன்னு அப்பா அம்மாவுக்கும் சொல்லாத, சரியா? நான் சர்ப்ரைஸாக வரேன். ம், சரி சரிடா.
Darling Dileep, come fast, we are waiting for you.
Yeah, coming baby, wait a minute. யார் இந்த பொண்ணு? வாசு, நான் வரேன்டா, கொஞ்சம் வேலை இருக்குது. நாளைக்கு கரெக்டாக ஏர்போர்ட் வந்துடுறேன். Bye bye.
Renu.